ஓகே, இப்போது இன்னியோட எத்தனாவது நாள்?
Seventh day sir.
Seventh day. உங்களுக்கு இந்த அஞ்சு ஆறு நாள் ஓட்டுனீங்கல்ல, இதில் உங்களுக்கு ஏதாவது புரியாத விஷயம் இருக்கா?
Yes sir. U turn மட்டும்.
யூட்டர்ன், சரி, அதை கிளியர் பண்ணிக்கலாம். வேறு வண்டி டிரைவிங் இந்த ஆப்ரேட்டிங்கில் ஏதாவது டவுட்?
வேறு எதுவும் இல்லை சார். எதுவும் இல்லை சார்.
எதுவும் இல்லை. இப்போ எல்லா ஆப்ரேட்டிங்கும் உங்களுக்கு கிளியராக புரியுது இல்லையா?
சார், பட் இண்டிகேட்டர் அதெல்லாம்
அதெல்லாம் சொல்லித்தரேன், அது ஒன்றும் ப்ராப்ளம், அது பார்த்துக்கலாம். வேறு இந்த ஆப்ரேட்டிங் ஆப்ரேட்டிங் மீன் பை இப்போ நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகிறீங்க, கியரை டவுன் பண்ணுறதோ இல்லை கிளச்சை எடுக்கிறத பற்றியோ இல்லை ஆக்சிலேட்டர் எங்கே கொடுக்கலாம் கொடுக்க வேண்டான்றதை பற்றியோ இல்லை steering எந்தெந்த இடத்துல எவ்வளோ வளைக்கலான்றதை பற்றியோ இந்த மாதிரி ஏதாவது டவுட் இருக்கா?
பேசிக் டிரைவிங் எல்லாம் இல்லை சார்.
எதுவும் எல்லாமே கிளியராக புரியுதா?
ஐடியா. Ah
சரி, இப்போ நீங்கள் ஓட்டுங்க, நான் உங்களோட டிரைவிங்கை கவனிச்சுட்டு அதில் ஏதாவது மிஸ்டேக் வருதான்னு சொல்கிறேன், அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.
okay
போகலாம்.
hand sir.
ம் எப்போவுமே ஹேண்ட் பிரேக்கு ரிலீஸ் பண்ணும்போது என்ன பண்ணுங்கள், பிரேக்கில் காலை வச்சு, ஏன்னா வண்டி வந்து மேடோ இல்லை பள்ளத்துலேயோ இருந்துச்சுன்னா நீங்கள் ரிலீஸ் பண்ண உடனே நவர ஆரம்பிச்சிடும்.
Okay
அதனால் எப்போவுமே அதை செஞ்சுட்டு இப்போ போடணும். ஃபஸ்ட் கியர் மூவிங் பாயிண்ட்டை கவனித்து எடுங்க. நம்ம உடனே ரைட் போக போகிறதில்ல, ஃப்ரண்ட்டில் கவனிங்க, லாங் வியூ பாருங்கள். இந்த ரெண்டு மிரரும் உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு கவனிச்சுங்க. ஓகே, அந்த மூமெண்ட் அப்படியே பிடிங்க. இப்போ steering ஐ அட்ஜஸ்ட் பண்ண அப்படியே பிடிங்கன்னு சொன்னேன், விட்டுட்டீங்களே முழுசா. அந்த மாதிரி விடக்கூடாது. அந்த மாதிரி விட்டோன்னா வண்டி போவோம். ஆனால் சப்போஸ் முன்னாடி இடைஞ்சலாக இருந்தால் அதுலேருந்து மீண்டு வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம் புரியுது.
லெஃப்ட் ஸ்பீடு இப்போ வேண்டாம், ஃபஸ்ட்டு வண்டி நேரம் ஆகட்டும், கொஞ்சம் தூரமாக கவனிங்க. இப்போ நேரம் ஆயிடுச்சா?
Ah yes.
ஆனால் வண்டி ஒரு பக்கம் சாஞ்சி இருக்கு, தெரியுதா?
Right side
அப் ரைட் சைடா? ரைட் சைடாக சாஞ்சிருக்கு.
left side down.
Left side down, அதாவது லெஃப்ட் சைடு வண்டி சாஞ்சி இருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது இந்த பக்கம் இறங்க விடாமல் பார்த்துக்குங்க, கொடுங்க.
Okay
அதுக்குன்னு அதிகமாக ரைட்டும் போயிடாதீங்க, இன்க்ரீஸ் ஆகிட்டே வரணும்.
நெக்ஸ்ட். ஓகே, லாங் உங்கள் ஆஃப் ரோடை மட்டும் பாருங்கள். போகலாம். பிக்கப் பிக்கப் வந்து சரியான வேகம்தான் இருக்கா அப்படின்றத கவனித்து கியரை சேஞ்ச் பண்ணுறது நல்லது. ஏன்னா ரொம்ப லோ கியரில் லோ ஸ்பீடில் நீங்கள் ஹை கியர் போட்டிங்கன்னா வண்டி இடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ முடிஞ்சால் தேர்ட்லேயே போங்க. இந்த ஊரை தாண்டுற வரைக்கும் தேர்ட்லேயே போங்க. ஏன்னா அதுதான் சரியான ஸ்பீடாக இருக்கும்.
சரி சார்.
ஹாரன் பாருங்கள், அந்த ஹாரனுக்கும் ஸ்பீடுக்கும் சம்மந்தமே இல்லை. ஜஸ்ட்டு நான் ஹாரன் சொன்னேன், நீங்கள் ஸ்பீடை குறைச்சிங்க, தப்பு இல்லை. ஆனால் ரொம்ப நம்மளுக்கு பாதிக்கிற மாதிரி இடம் இடைஞ்சலாவோ இருந்தால் மட்டும் ஸ்பீட்லேருந்து கால் எடுங்க. மற்றபடி ஒரு ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. ஓகே, இப்போ அங்கே வேகத்தடை இருக்கா?
ஆ எஸ்.
ஓகே, பின்னாடி வேறு யாராவது வராங்களா?
இல்லை சார், யாரும்
அதெல்லாம் கவனிச்சிங்க. இப்போ நீங்கள் அந்த வேகத்தடைக்கு என்ன வேகம் நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க?
இதே வேகத்தில் போய்ட்டு கிளச்.
ஓகே, கிளச்சு கூட உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா முன்னாடி கொஞ்சம் டேப்பராக தான் இருக்குது. நீங்கள் அப்படியே ஆக்சிலேட்டர் மட்டும் குறைங்க போதும். எந்த எந்த ஆப்ரேட்டிங்கும் வேண்டாம். ஆனால் வண்டி நேராக இருக்கா அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. கிளியர்? ஓகே, வண்டி எந்த பக்கம் சாயுது பாருங்க.
லெஃப்டில் தான்.
முக்கியமாக நடந்து போகிறவங்க இல்லையா, வயசான ஆளுங்க, அவங்க கிட்ட அதிகமாக சுகராக ஓட்டாதீங்க. ரைட்டில் பிடிச்சி போயிடும். ஹாரன் ஸ்பீட் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாகவே இருக்குது. ஒரு மீடியமாக ஸ்பீடு வைங்க. அந்த படபட போடவே போகக்கூடாது, ரிலாக்ஸாக போகணும்.
சரி சார்.
ஹாரன் அங்கே வந்து இந்த தேர்ட் கியர் ஒத்துக்காது, செகண்டுக்கு குறைச்சிக்கலாம். கிளச்சு செகண்ட். அந்த டைமில் steering கையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. தெரியுதா? கியரை மாற்றும் போது இப்படி வந்துடுது, அது வரக்கூடாது. கிளச்சை மட்டும் விட்டுருங்க, எதுவுமே வேண்டாம். அதுவும் பொறுமையாக எடுக்கணும், இப்படி எடுக்கக்கூடாது, பொறுமையாக எடுக்கணும். ஸ்பீடு வேண்டாம். அது அதை அந்த வேகத்தடையை தாண்டிட்டு கொஞ்சம் முன்னாடி தூரமாக ஒரு பஸ் வருதுல்ல, அங்கே பாருங்கள். இதுதான் நம்மளோட ஃபோக்கஸ். நீங்கள் அங்கே பார்த்தா மட்டும்தான் வண்டியை நேராக்கிறது எப்படி, வண்டி எந்த பக்கம் போக போகுது அப்படின்றத கொஞ்சம் உங்களுக்கு அட்வான்ஸாக புரியும். ஹார்ன் அடிங்க.
இவன் போகிறது நல்லா இருக்கா? லெஃப்டில் போகிறானா பார்த்தீங்களா?
ஆ.
ஆ, அதை எல்லாமே கவனிங்க. நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்க, பஸ்ஸுக்கு பக்கத்தில் அந்த சைக்கிள் பெரியவர் நடந்து போகிறாரு. இந்த கேப்பில் நம்மளால் போக முடியுமா? அந்த கேப்பை கவனிங்க. அந்த கேப்பு யாரால குறையும் ஏறும் அப்படின்னா இந்த லெஃப்டில் போகிறாங்கல்ல இவங்களால தான். அப்போ நம்ம யாரை பார்த்து பயப்படணும்? லெஃப்டில். ஏன்னா அவங்க நம்மளை பார்க்காம போகிறாங்க. எதிர்க்க வரவன் நம்மளை பார்த்துட்டு வரான். Pickup, third gear. இப்போ பாருங்க, அந்த சைக்கிள்காரு அந்த டூ வீலரை கிராஸ் பண்ணுறதுக்கு எந்த பக்கம் வந்தார்?
ரைட்.
இதை தான் நம்ம கவனிக்க வேண்டியது. உங்களுக்கு இதுதான் பிரச்சனை, இது பிரச்சனையே கிடையாது. Right side. இப்போ இந்த இந்த கார்காரன் பாருங்க, எந்த பக்கம் அதிகமாக ஏறி போகிறான் பாருங்க.
Right.
Right side தான். கூட தாண்டலாம், ஆனால் கண்டினியூ பண்ணாதீங்க. எடுத்துக்கிட்டு மறுபடியும் நம்ம ரோடுக்கு வந்துடணும், அவன் போகிற மாதிரி.
Okay.
இப்போது அந்த வண்டி எங்கேருந்து பிரேக் ஆரம்பிக்குது?
அந்த ஒயிட் லைன்.
லைன், ஆ அந்த ஒயிட் லைன் அங்கேருந்து நம்மளும் பிரேக் அதிகமாக தேவையில்லை, ஏன்னா நம்ம ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கோம். அது வந்து ஃபோர்த் கியரில் போனால் நம்ம ட்ரை பண்ணலாம். Okay, just only slow. Gear கூட டவுன் பண்ண தேவையில்லை, அப்படியே போகலாம். இப்போ தேர்ட் கியருக்கான ஸ்பீடு அதுவாக போகிற ஸ்பீடு பாருங்கள், இருபதுக்குள்ளே அடங்கிடுச்சு. அப்படியே இருங்க. ஏறி இறங்கின பிறகு இப்போ ஸ்பீடை கூட. இப்போ ஒரு பஸ்ஸு நிற்குதா, அந்த பஸ்ஸுக்கும் இந்த சென்டர் லைனுக்கும் நடுவில் ஒரு ஸ்பேஸ் இருக்கும்.
ஆமாம் சார்.
அந்த கார்காரன் போகிறான் பாருங்க, ஒரு வீல் சும்மா கொஞ்சமாக ஏறலாம், ஆனால் ஓவராக நம்ம ரோடை விட்டு வெளியே போகக்கூடாது.
ஆமாம் சார்.
அதே கால்குலேஷனில் நீங்களும் போகணும். ஓகே, அந்த குப்பை வண்டி பொண்ணு போகுது தெரியுதா?
ஆமாம்.
அவங்க நம்ம இதெல்லாம் நம்ம கெஸ் பண்ணணும். ஹார்ன் அடிங்க. இப்போ நீங்கள் போயிடுங்க, உங்களுக்கான டைம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே இடைஞ்சல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அப்படியே அந்த பஸ்ஸில் டிரைவர் இருக்காரா அப்படின்றத மிரரை நம்ம நோட் பண்ணணும். போகலாம். Pickup pickup pickup. Driving அப்படின்றது வெறும் ஓட்டுறது மட்டும் இல்லை, இதெல்லாம் கவனிக்கிறதும் தான். இதெல்லாம் கவனிச்சா மட்டும்தான் நீங்கள் டிரைவிங்கில் ஜெயிக்க முடியும். ஒரு கடல், டிரைவிங் அப்படின்றது ஒரு பெரிய கடல். அந்த கடலில் நம்ம சின்ன ஒரு மீன் தான். நம்மளை விட பெரிய பெரிய மீன், திமிங்கலம், பெரிய பெரிய மீன் இருக்குது. அந்த மீனுக்கிட்டெல்லாம் நம்ம மாட்டாமல் போகணும்னா நம்மளோட எஃபெக்ட் என்ன?
கவனமாக.
கவனம் தான். அவ்வளோதாங்க, சிம்பிள் லாஜிக். நீங்கள் கவனத்தோடு இருந்தீங்கன்னா யாருக்கிட்டையும் நீங்கள் மாட்டாமல் போகலாம். ஸ்பீட்.
ஓகே, இப்போது லெஃப்டில் ஒரு ரெண்டு பேர் நடந்து போகிறாங்க. அவங்கள தாண்டி நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம்.
ஓகே.
கிராஸ் பண்ணுற வரைக்கும் போங்க, ஸ்பீடை கொடுங்க, கிராஸ் பண்ணுற வரைக்கும். ஓகே, இப்போ slow, clutch, horn one more. உடனே உடனே வராதிங்க. இங்கே இடம் சரியாக இருக்கா பாருங்கள். சரியில்லை, கொஞ்சம் முன்னாடி போ.
Bus stop.
இல்லை, இங்கே வேணாம், கொஞ்சம் முன்னாடி போயிடலாம். கிளச்சு எடுக்கும்போது லோ ஸ்பீடு, லோ கியரை குறைச்சிட்டு தான் நீங்கள் கிளச்சு எடுத்துருக்கணும். ம் ஸ்பீடு ரொம்ப குறைவாக இருக்குல்ல, இப்போ போங்க. அந்த லாரி ஆண்டா ஸ்டாப். ஸ்பீட் ரொம்ப வேண்டாம். ஓகே, இப்போது ஸ்லோ பண்ணுங்கள், கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ மெதுவாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வாங்க. அந்த நாயை தாண்டி பொறுமையாக லெஃப்ட்டு. இப்போ ஸ்டடி. ஆனால் ரோடை விட்டு கீழே இறங்கக்கூடாது. அதுக்கு நீங்கள் லாங் ஃபோக்கஸ். லாரி நிற்குதுல்ல, அங்கே பாருங்கள். கை கொஞ்சம் லூஸாகவே, அந்த அழுத்தத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். பிரேக்கை இன்னும் கொஞ்சம் விடுங்க. அப்படி கொஞ்சம், ஏன்னா இந்த நடுவில் இந்த ரோடு பிரிவு இருக்கு இல்லையா. இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் அழுத்தி அந்த ஸ்டேஜ் அப்படியே இப்படி சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், நியூட்ரல் ஆன பிறகு கிளச்சை விடுங்க. நல்லா சூப்பராக ஓட்டுறீங்க. ஆனால் அந்த அந்த யோசனைன்றது கொஞ்சம் எனக்கு என்னவோ லேட்டாக வர மாதிரி உங்களுக்கு தெரியுது. அது கொஞ்சம் இன்னும் ஃபாஸ்ட்டாக இருந்தால் இந்த டிரைவிங் இன்னும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ you turn கேட்டிங்கள, இப்போ நம்ம ரொம்ப ரோடோட எண்டு வரைக்கும் லெஃப்ட் வந்தாச்சு. இப்போ ரைட் சைடில் பாருங்கள். இப்போ இங்கேருந்து அப்படியே நம்ம ரைட்டில் you turn பண்ணால் அந்த பக்கம் கீழே இறங்குமா இறங்காதான்?
இறங்கும் சார். டவுனில்.
டவுன் இருக்குது. ஓகே, ரெண்டாவது இங்கே தான் நம்ம ஃபுல்லாக லெஃப்ட் வந்துட்டோமே. இப்போ நம்ம ஃபுல் ரோடோட எண்டில் இருக்கோம்.
ஆ
இப்போ நீங்கள் வளைக்கும் போது அந்த பக்கம் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ஆமாம் சார், ரைட்டில்.
ஏன்னா இங்கே நம்ம லெஃப்ட்டும் இருக்கும். இப்போ நீங்கள் இங்கே லெஃப்ட்டு வராமல் கொஞ்சம் ரைட்ல இருந்து திரும்பினாதான் அந்த பக்கம் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ
கரெக்டாக? இப்போ நம்ம எண்டு வரைக்கும் இருக்கோம். கிளச்சை அழுத்திங்க. ஃபஸ்ட்டு கியர், கிளச்சோட மூவிங் பாயிண்ட், டேர்னிங் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ரோடு எடுக்காமல் திருப்ப முடியும். Okay, turn turn fast.
சூப்பர். கிளச்சை முழுசாக ரிலீஸ் பண்ணுங்கள். கரெக்டாக வந்துச்சா? இப்போ ஸ்டடி ஸ்டடி பண்ணும்போது ரோடை பார்த்து ரோடை பார்த்து ஆ அதை கவனிச்சு. இப்போது இங்கே நீங்கள் அதே மாதிரி லெஃப்ட்டை எடுத்து அங்கே ஒரு யூட்டர்ன் அடிக்கணும். இந்த ஸ்பீட்லேயே அங்கே போயிட்டு லெஃப்ட் வாங்க. இங்கேருந்தே லெஃப்ட் வந்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பமாயிடும். அதனால் கொஞ்சம் அப்படி போயிட்டு லெஃப்ட்டு you turn பண்ணும்போது மட்டும் இண்டிகேட்டர் போடுங்க. ரைட் கீழே தள்ளுங்க. இது ரைட் இண்டிகேட்டர். இப்போது டர்ன்.
முன்னாடி கார்
பொறுமையாக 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 நீங்கள் செய்யுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் பொறுமையாக செஞ்சீங்கன்னா அவன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பான். ஓ வண்டி திரும்புது அப்படின்றத அவன் அண்டர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவான். ரெண்டாவது நீங்கள் வரும்போது என்ன பண்ணுங்கள், இந்த பக்கம் வர மாதிரி வரணும். ஃபுல்லாக ரைட் எடுக்கக்கூடாது.
ஃபுல் லெஃப்ட் வரும்.
ஆ அதுக்கு தான் அந்த அதை பார்த்து நீங்கள் steering கை திருப்பணும். எப்போவுமே நடு ரோடுக்கு வர மாதிரி நம்ம steering கை ஸ்டடி பண்ணக்கூடாது. லெஃப்ட் பக்கமாக வர மாதிரி ஸ்டடி பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம். நேராக போகணும். இந்த கார் வருதுன்றதை நீங்கள் கவனிச்சா போதும். யாராவது வேணும்னே வந்து இடிப்பாங்களா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் செகண்ட் மாற்றிங்க. முடிஞ்சு பொறுமையாக கீரை பார்க்குற மாதிரி தெரியுது. கீரை பார்க்கவே கூடாது. ஒவ்வொரு வேலையும் இது செய்யலாமா, செஞ்சால் ஏதாவது ப்ராப்ளம் வருமான்றதை கவனித்து செய்யுங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், சவுண்டு கேளுங்க. நெக்ஸ்ட் கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸ். இன்னும் ஒரு கீர் பாக்கி இருக்குல்ல, அந்த ஸ்பீட் கொஞ்சம் ஃபோர்ஸுக்கு எடுத்துகிட்டு வரணும். இன்ஜினோட நாய்ஸ் மாறுற மாதிரி. Okay, next. அந்த கிளச்சை எடுக்கும்போது பாருங்கள், ஜெர்க்கு வருது இல்லை, அது காரணம் என்னென்னா நீங்கள் கிளச்சை வேகமாக விட்டுறீங்க. கால் கூடவே அதை கண்ட்ரோல் பண்ணி எடுங்க. கிளச் ஒவ்வொரு கீருக்குமே அப்படி தான் எடுக்கணும். டூ வீலரில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், கிளச்சு பிடிச்சிட்டு இருக்கோம், டமால் அப்படி விட்டால் என்ன ஆகும்? நீங்கள் எவ்வளோ வேகம் போனாலும் ஒரு ஜெர்க் அடிக்கும் கண்டிப்பாக.
வண்டி ஜர்க் ஆகிடும்.
ஆனால் அதே கொஞ்சம் கை அந்த விரல் கூடவே கொண்டு வந்தீங்கன்னா அது வராது.
தெரியாது.
அந்த மாதிரி தான் இதுவும். இந்த ரெண்டு லைனும் டச் பண்ணாமல் போங்க. ஃபஸ்ட்டு டேயில் இந்த ரோடு ஓட்டுனீங்களா நீங்கள்?
ஆ
இன்னைக்கு ஓட்டுறது எப்படி இருக்குது? டிஃப்ரெண்ட் தெரியுதா?
தெரியுது.
இந்த மேடு ஏறிட்டோம், கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுங்க ஸ்பீட். அந்த ரோடை கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடை மாற்றிங்க.
ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ கிளச், அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுட்டு வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணுங்கள். லெஃப்டில் மெதுவாக ஸ்டாப் பண்ணுங்கள். இடைஞ்சல் இல்லாத மாதிரி இடத்த பார்த்து ஸ்டாப் பண்ணுங்கள்.
Okay sir.
நிற்கிறது ராங்காக இருக்குன்னா கொஞ்சம் நேரம் பிரேக்கை விடுங்க. இன்னும் நேரம் ஆகல பாருங்கள், தூரமாக பாருங்கள், பிரேக்கை விடுங்க. அப்படி விட்டு அதை சரி பண்ணுங்க. இந்த மாதிரி மெதுவாக வரும்போது தான் சரி பண்ண முடியும். இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க. நியூட்ரல் ஃபஸ்ட், டக்குன்னு பிரேக்கை விட்டுறீங்க. முதல்ல இதை தான் செய்யணும்.
Okay.
இப்போ வண்டி டவுனில் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? இப்போ நீங்கள் வெளியே கவனிக்கவே இல்லை, இந்நேரம் நவுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எப்போவுமே நின்று நம்ம எல்லா ஆப்ரேட்டிங்கும் ரிலீஸ் பண்ண பிறகு தான் ஃபைனலாக தான் பிரேக்லேருந்து காலை எடுக்கணும். இப்போ நீங்கள் நியூட்ரல் பண்ணிட்டீங்களா, கிளச்சை விட்டுருங்க. ஃபைனலாக பிரேக் எடுக்கும்போது வெளியே கவனிக்கணும் வண்டி நவுறுதான். அப்படி நவுற மாதிரி இருந்தால் ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த இந்த ப்ராப்பராக, அதாவது ஸ்டார்டிங்கும் ஃபினிஷிங்கும் அந்த படபடப்பு வரக்கூடாது. அது வர்றதுனால தான் டிரைவிங் தப்பு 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 தப்பாக வந்து மாறி போயிடும். அதனால் இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க, ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக. சரி, இது செய்ய உங்களுக்கு வரல அப்படின்னா இது எப்படி மனப்பாடம் பண்ணோன்னா இதை எழுதி பாருங்கள். வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது என்ன பண்ணுங்கள், நம்ம இன்றைக்கி வண்டி ஓட்ட போகிறோம் தலைப்பு போட்டு சும்மா டோரை ஓப்பன் பண்ணோம், சீட்டில் உட்காடுறோம், சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறோம், பெல்ட்டை மாட்டுறோம், கிளச்சை அழுத்துறோம், ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கியரை போட்டுடுறோம், ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணுறோம், கிளச்சோட மூவிங் பாயிண்ட் அப்படி நீங்கள் எழுதிட்டே ஒரு கட்டுரை மாதிரி எழுதிட்டே வந்தீங்கன்னு வச்சுங்க, இன்னும் ஆழமாக ரெக்கார்ட் ஆகும், எல்லாமே மனப்பாடம் ஆகிடும். இது நீங்கள் உங்கள் மனசு சொல்ல சொல்ல நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரலாம். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த ட்ரிக்ஸ், இது ஒரு ட்ரிக்ஸு தான். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் சல சரளமாக வரும். இந்த சின்ன சின்ன வர்ற மிஸ்டேக்லாம் கூட அரெஸ்ட் ஆகிடும். ரைட், மீதி நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். இப்போ இந்த அடுத்த கிளாஸ் எப்போ அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு போகும்போது டேட் சொல்கிறேன், அந்த டேட்டில் வந்துடுங்க.
ம்.
அந்த மூணு நாள் கிளாஸ் வந்து நீங்கள் தனியாக ஓட்டுற மாதிரி வரும்.
Okay sir.
ஓகேங்களா? சரி, பார்த்துருங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த கிளாஸ் பற்றி பார்க்கலாம். பாய்.